Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியாக கொஞ்சம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கி வந்து பல்லவாஸ் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட் வந்து பல்லவாஸ், அப்புறம் சாளுக்கியாஸ், அப்புறம் ராஷ்டிரகூடாஸ், அப்புறம் சோழாஸ், அப்புறம் பாண்டியாஸ், இந்த மாதிரிலாம் வந்தாங்க இல்லைன்னா, அதில் ஃபஸ்ட்டு பல்லவாஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்துட்டு சாளுக்கியாஸ் பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, பல்லவர்கள். பல்லவர்களோட முக்கிய வணிக மையமாக எது இருந்துச்சுன்னா காஞ்சிபுரம். பல்லவர்களோட முக்கிய வணிக மையம் காஞ்சிபுரம். பல்லவாஸ் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா 7ல 8வது நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் நம்ம பல்லவாஸ். பல்லவ அரசின் மையப்பகுதியாக தொண்டை மண்டலம் இருந்துச்சு. பல்லவாசோட மையப்பகுதி எது? தொண்டை மண்டலம். ஓகேங்களா? பல்லவாசு இருந்தாங்கன்றது ஒரு சில சான்றுகளாக இருக்கும். கல்வெட்டு இருக்கும், செப்பேடில் இருக்கும், இலக்கியம், மயிலவர் குறிப்பு, இதெல்லாம் பார்த்து தான் பல்லவர்ஸ் ஒரு மன்னர்கள் இல்லை ஒரு வம்சாவளி நம்மளை வந்து ஆண்டாங்க, நம்மளன்னா அந்த காலத்தில் வந்து ஆண்டாங்க மக்களைன்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கான சான்றுகள் எங்கேயும் கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியோட ஐஹோல் கல்வெட்டு. இரண்டாம் புலிகேசின்றவர் வந்து ஒரு பல்லவர்ஸ், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் செப்பேடெல்லாம் காசக்குடி செப்பேடு வந்து பல்லவர் பற்றி இருக்குது. இலக்கியத்தில் மத்த விலாச பிரகடனம், மத்த விலாச பிரகடனம் யார் எழுதியது நம்மளுக்கு தெரியும். முதலாம் மகேந்திரவர்மன், பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரன் மத்த விலாச பிரகடனம் எழுதினார். அப்புறம் அவந்தி சுந்தரி கதை, அப்புறம் கலிங்கத்து பரணி, அப்புறம் பெரிய புராணம், நந்தி கலம்பகம், இதெல்லாம் பல்லவாஸ் என்று இருந்துச்சு. பல்லவாஸ் தான் எழுதியிருப்பாங்க. இப்போ பல்லவாசோட முக்கியமான குறிப்புகள் அதில் இருந்துச்சுன்னு சொல்ல வராங்க. அயலார் குறி யுவான் சுவாங்கிற குறிப்பில் பல்லவாஸ் பற்றி இருக்குது. ஓகேங்களா? தொடக்க காலத்தில் பல்லவரசர் வந்து சாத்தவாகனாஸ் கீழே சிற்றரசர்களாக வேலை செஞ்சாங்க. எங்கே? சாத்தவாகனாஸ் கீழே சிற்றரசராக இருந்தாங்க. அது ஓகேங்களா? யார்? பல்லவாஸ் வந்து யார் கீழே இருந்தாங்க? சாத்தவாகனாஸ் கீழே இருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போது இரண்டாம் சிம்மவர்மனோட மகன் தான் சிம்ம விஷ்ணு. இப்போது பல்லவாஸ் வந்து யார் யார் வந்து இருக்காங்கன்றதை பற்றி பார்ப்போம். இப்போ பல்லவாஸ்லனா ஃபஸ்ட்டு இரண்டாம் சிம்மவர்மன் தான் ஃபஸ்ட்டு வந்தவர். அவரோட மகனான சிம்ம விஷ்ணு, சிம்ம விஷ்ணுவோட மகன் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மனோட மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மனோட மகன் இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் நம்ம ராஜசிம்மன்ன்றாங்க. நெக்ஸ்ட் இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் வந்தவர் தான் இரண்டாம் நந்திவர்மன். யார்? இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு அப்புறம் யார் வந்தது? இரண்டாம் நந்திவர்மன். கடைசி பல்லவ மன்னன். இந்த மாதிரி கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கடைசி பல்லவ மன்னன் யார்? அபராஜிதன். ஓகேங்களா? கடைசி பல்லவ மன்னன் யார்? அபராஜிதன். முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி. முதலாம் நரசிம்மவர்மன் யார்? முதலாம் மகேந்திரவர்மனோட மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி யார்? அபராஜிதன். முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி, சாரி, முதலாம் நரசிம்ம படைத்தளபதி பரஞ்சோதி. கடைசி பல்லவ மன்னன் தான் அபராஜிதன். அதுக்கப்புறம் முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி தான் பரஞ்சோதி. இவர் பரஞ்சோதி என்றவர் வாதாபின்னு ஒரு படையெடுப்பு நடக்கும். வாதாபி வந்து ஒரு படையெடுப்பு நடக்கும். அதில் பல்லவர் படைக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? வாதாபின்னு ஒரு படையெடுப்பு நடக்கும். அதில் பல்லவர் படைக்கு தலைமை தாங்கியிருப்பார். வெற்றி பெற்றதுக்கு பின்னர் சிவபக்தராக இவர் மாறினார் அப்படின்ட்டு பெரிய புராணத்தில் சொல்லுது.
பரஞ்சோதின்றது முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி. இப்போது புலிகேசிக்கும் புலிகேசி வருவாங்க, இரண்டாம் புலிகேசிக்கும் மகேந்திரவர்மனுக்கும் ஒரு போர் நடக்கும். அந்த போரில் வந்துட்டு புலிகேசி வந்து வின் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு அப்புறம் வந்து முதலாம் நரசிம்மவர்மனுக்கும் அதே புலிகேசிக்கும் ஒரு போர் நடக்கும் வாதாபியில். அதில் வந்து இரண்டாம் புலிகேசி வந்து வின் பண்ணி, சாரி, அதில் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் வந்து வின் பண்ணிடுவார். அந்த வின் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக எப்படின்னா இருந்தவர் யாருன்னா அவரோட இப்போது முதல் நரசிம்மவர்மனோட படைத்தளபதியான பரஞ்சோதி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்தார் வின் பண்ணுறதுக்கு. அதுக்கு அந்த வெற்றி பெற்றிருப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் சிவபக்தனாக மாறினார்ன்ட்டு பெரிய புராணம் சொல்லுது. இது கன்ஃபியூஸ் ஆகல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி பரஞ்சோதி. அவர் வந்து வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா, அவ்வளோதான். அந்த தலைமை தாங்கி அந்த போரில் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. யாரும் முதல் நரசிம்மவர்மன். அந்த வெற்றி பெற்ற பின்னாடியே இந்த பரஞ்சோதி என்றவர் சிவபக்தராக மாறினாருன்ட்டு நம்ம பெரிய புராணத்தில் சொல்கிறாங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் முதலாம் மகேந்திரவர்மன் பற்றி பார்ப்போம். முதலாம் மகேந்திரவர்மனோட காலம் வந்து கிபி 600லேருந்து 630. தொடக்கத்தில் இவர் சமண சமயத்தில் இருந்திருப்பார். பின்னர் சைவத்துறை அப்பரால் வந்து திருநாவுக்கரசு அப்பர்னா திருநாவுக்கரசு தெரியும், அவரால் சைவ மதத்துக்கு மாறி இருப்பார். சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறி இருக்கார். யார்? முதலாம் மகேந்திரவர்மன். யார் மாற்றினது? அப்பர். எல்லாமே கொஷின் ஏரியா. ஓகே, திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய பாணி அறிமுகம் பண்ணார். யார்? முதலாம் மகேந்திரவர்மன். அதுக்கு பேர் என்னன்னா அது மகேந்திர பாணி. என்ன பேர்? மகேந்திர பாணி. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ முதலாம் சொன்னால இப்போ மத்த விலாச பிரகசனம். மத்த விலாச பிரகசனம் அப்படின்னா என்னென்னா குடிகாரர்கள் மகிழ்ச்சி. ஏன்னா சமஸ்கிருத மொழி என்ற நாடக நூல் வந்து யார் எழுதினார்? மத்த விலாச ஏற்கனவே சொன்னேன் நான். மத்த விலாச பிரகசனம் யார் எழுதினாரு? முதலாம் மகேந்திரவர்மன். அது வந்து மத்த விலாச பிரகசனம் குடிகாரர்களோட மகிழ்ச்சி. அது ஒரு சமஸ்கிருத நூல், ஒரு நாடக வழியில் இருக்கும். இது புத்தத்தை, இந்த நூல் வந்து புத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க, நான் ஃபஸ்ட் சொன்னாலும் முதலாம் மகேந்திரவர்மனுக்கும் இரண்டாம் புலிகேசிக்கும் போர் நடந்திருக்கும். அதில் இரண்டாம் புலிகேசி வந்து வின் பண்ணியிருப்பாங்க. வின் பண்ணி வெங்கியை கைப்பற்றிருப்பாங்க. இவர் வந்து நரசிம்மவர்மனோட அப்பா. அதை வந்து இரண்டாம் புலிகேசி கிட்ட வந்து தோற்றுருப்பார். அதுக்கு பழிவாங்குற விதமாகவோ இல்லை நான் போய் ஜெயிக்கணுன்ற விதமாகவோ தான் முதலாம் நரசிம்மவர்மனுக்கும் இரண்டாம் புலிகேசிக்கும் ஒரு போர் நடக்கும். எங்கே? வாதாபியில். ஓகே, பாருங்கள், இதை படித்தா புரியும். முதலாம் நரசிம்மவர்மன் வந்து 630லேருந்து 668 காலம். இப்போ சாளுக்கிய தலைநகரம் வாதாபி வந்து கைப்பற்றினாங்க. வாதாபி போர் சொன்னாலும் வாதாபி கைப்பற்றாரு. வாதாபி தீக்கரையாக்கப்பட்டது. இரண்டாம் புலிகேசி கொல்லப்பட்டார். யார் கொல்றா? முதலாம் நரசிம்மவர்மன். ஏன்? அவங்க அப்பா வந்து தோற்கடிச்சிருக்காரு. யார்? இரண்டாம் புலிகேசி. அதனால போய் படையெடுத்து போய் கொன்னுறாரு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் முதலாம் நரசிம்மவர்மனோட மகன் தான் இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மனோட காலம் 695 to 722. 695 to 722. இவர் பேர், இன்னொரு பேர் இரண்டாம் நரசிம்மவர்மன். இன்னும் ராஜசிம்மன் யார் அழைக்கப்படுறான்னு கேட்டால் இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் சொல்லணும். ஓகே ஓகே இவர் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டினவர் யாருன்னு கேட்டால் இவர் இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன். சீன அரசுக்கு தூதுக்குழு அனுப்பினார். சீனர் வந்து தூதுக்குழு வரவேற்றார். ஓகே, இதெல்லாம் இவங்கெல்லாம் பாருங்கள் பட்ட பெயர் இருக்கும். என்னென்ன பட்ட பேர்னா சிம்ம விஷ்ணுனா யார்? அவனி சிம்மன்ன்றது தான் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுக்கு ஒரு பட்ட பேர் அவனி சிம்மன். அதே முதலாம் மகேந்திரவர்மன் பார்த்தா சங்கீரண ஜாதி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன் என்ற மாதிரியெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் முதல் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் வாதாபி கொண்டான். யார் யார்? மாமல்லன் வாதாபி கொண்டான்ன்றது தான் முதலாம் நரசிம்மவர்மன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கலைகள் பற்றி பார்ப்போம். இப்போ கட்டிடக்கலை. இப்போது 1984 யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லத்தை வந்து சேர்த்துருப்பாங்க. யார்? 1984 யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்ன அட்டவணையோட மாமல்லபுரத்தை சேர்த்துருப்பாங்க. இப்போ 1984. பாறை குடைவரை கோயில்களுக்கு குடைவரை கோயில்லாம் மகேந்திரவர்மன் பாணி. அதே ஒற்றைக்கல் ரதங்கள் சிற்ப நுண் மண்டபங்கள் வந்தால் மாமல்லன் பாணி. அதே கட்டுமானம் வந்துச்சுன்னா ராஜசிம்மன் பாணி, அப்புறம் நந்திவர்மன் பாணி. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குடைவரை கோயில்னாவே யார்? மகேந்திரவர்மன். குடைவரை கோயில், ஒற்றைக்கல் ரதங்கள் சிற்ப மண்டபம் மாமல்லன். ஓகே ஓகே. கட்டுமான கோயில்கள்னால் Rajasimhan, Nandivarman, Mamallan. Okay okay. Next Mahendravarman பாணி. மகேந்திரவர்மன் பாணியில் எங்கெங்கெல்லாம் கோயில் கட்டியிருக்காங்கன்றதை வந்து பார்ப்போம். இப்போ மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சீயமங்கலம் இங்கெல்லாம் மகேந்திரவர்மன் பாணியில் கோயில்கள் கட்டியிருக்காங்க. அங்கே எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்றது. நெக்ஸ்ட் வந்து மாமல்லன் பாணி. மாமல்லன் பாணினா யார்? முதலாம் நரசிம்மவர்மனோட பாணி தான் மாமல்லன் பாணி. அவரோட பாணியில் என்னென்ன இருக்குது? இப்போ மாமல்லபுரத்தில் இருக்குது இல்லையா? மாமல்லபுரத்தில் இருக்கிற பஞ்சபாண்டவர் ரதம், மாமல்லபுரத்தில் இருக்கிற மகாபலிபுரத்தில் கோயிலில் பஞ்சபாண்டவர் ரதம் இருக்குது. அது பஞ்சபாண்டவர் ரதம் ஒற்றைக்கல் ரதங்கள்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து மாமல்லன் பாணி. ஓகே, நெக்ஸ்ட் மண்டபம். அங்கே என்னென்ன மண்டபம்னா மகிஷாசுரி மர்த்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம். கட்டிடக்கலையில் மிக முக்கியமானது மகாபலிபுரத்தில் இருக்கிற திறந்தவெளி கலையரங்கம். ஓகே, இந்த கட்டிடக்கலையில் மிக முக்கியமானது மகாபலிபுரத்தில் இருக்கிற திறந்தவெளி கலையரங்கம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அதுவே சிவபெருமான் தலையில் கங்கை கொட்டுவது அர்ஜுன தபசு இதெல்லாம் முக்கியமானது. எதில் முக்கியமானதுன்னா அந்த மாமல்லபுரத்தில் இருக்குது இல்லைங்களா திறந்தவெளி கலையரங்கம், அதில் சிவபெருமான் தலையிலேருந்து கங்கை கொட்டுவது அர்ஜுன தபசு முக்கியமானது. கங்கை கொட்டுறது வந்து எங்கே வந்து காணப்படுது? அதுக்கப்புறம் அர்ஜுனன் தபசு வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் மகாபலிபுரத்தில், மகாபலிபுரம் இப்போ சொல்கிறோம், முன்னாடி இருக்கிற பேர் வந்து மாமல்லபுரம். யார் கட்டினது? முதலாம் நரசிம்மவர்மன். அவரோட பட்ட பேர் என்னது? Mamallan. Okay, clear clear. Next Narasimhan பாணி, சாரி ராஜசிம்மன் பாணி. பெருங்கற்களை கொண்டு கட்டுமான கோயில் கட்டினார். யார்? ராஜசிம்மன் பாணி. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில். அதுக்கு பேர் தான் ராஜசிம்மேஸ்வரம். இந்த ராஜசிம்மேஸ்வரத்தை பார்த்து தான் நம்ம ராஜராஜ சோழனுக்கு தஞ்சை பெரிய கோயிலை கட்டணுன்ற ஒரு தாக்கமே ஏற்பட்டதுன்ற மாதிரி அவரே சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஓகே.
நெக்ஸ்ட்டு நந்திவர்மன் பாணி. பல்லவ கோயில் கட்டிடக்கலை இறுதி கட்டம்னா நந்திவர்மன் பாணி. பல்லவ கோயில் கலை இறுதி கட்டம் நந்திவர்மன் பாணி. அந்த பல்லவ கட்டி இறுதி கட்டத்துக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற வைகுந்த பெருமாள் கோயில். காஞ்சிபுரத்தில் இருக்கிற வைகுந்த பெருமாள் கோயில். பல்லவ அரசருக்கு வந்து புத்த மதம் சமண மதத்தை ஆதரித்தாங்க. பல்லவ புத்த மதம் சமண மதத்தை ஆதரித்தாங்க. அப்பர் மாணிக்கவாசகர் வந்து சைவ அடியார்களாகவும், நம்மாழ்வார் ஆண்டாள் வந்து வைணவ அடியார்களாகவும் இருந்தாங்க. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு கல்வி இலக்கியம். காஞ்சியில் இருந்த கடிகை பல்லவர் காலத்தில் புகழ். காஞ்சிபுரத்தில் கடிகை என்ன இருந்துச்சு, அது வந்து பல்லவர் காலத்தில் புகழ். நியாய பாஷ்யான்ற நூல் எழுதியவர் வாச்சாயர், காஞ்சி கடிகையோட ஆசிரியர். இந்த புக்ஸு ஆத்தர்ஸ்னால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நியாய பாஷ்யம் எழுதினவன் யாருன்னு டக் கேட்பான். தட்சிண சித்திரம் எழுதினவர் யாருன்னு கேட்பான். பாரு, தட்சிண சித்திரத்தை எழுதின யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். சமஸ்கிருத அறிஞரான தண்டின் என்றவர் முதலாம் நரசிம்மவர்மனோட அவர் இருந்தார். இப்படின்னு கேட்கலாம். தண்டின் என்றவர் யாரோட அரசவையில் இருந்தார், அவர் என்ன நூலை எழுதினார்? தண்டி எழுதினவர் வந்து தசகுமார சரிதம். யாரோட அவர் இருந்தார்? முதலாம் நரசிம்மவர்மன். அப்புறம் சமஸ்கிருத பாரவி அவர் எழுதின நூல் வந்து கீதார்ஜுன ஜுனியம். கீதார்ஜுன ஜுனியம் எங்கே இருந்தார்? சிம்ம விஷ்ணுவோட காலத்தில் இருந்தார். இன்னும் வடமொழி கீதார்ஜுன ஜுனியம்ன்றது வடமொழி காப்பியம். புரியுதா? தண்டின் வந்து முதல் நரசிம்மவர்மன் அவையிலிருந்து என்ன எழுதினார்? தசகுமார சரிதம். அதே பாராய் வந்து சிம்ம விஷ்ணுவோட காலத்திலிருந்து என்ன எழுதினார்? கீதார்ஜுனியம் என்ற வடமொழி நூல். ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு இப்போ நாயன்மார்களால் எழுதினது தேவாரம். நாயன்மார்களால் எழுதினது தான் தேவாரம். ஆழ்வார்கள் எழுதினது 4000 திவ்ய பிரபந்தம். இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா பெயரில் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. நல்லா பாருங்கள், யாரால் ஆதரிக்கப்பட்டவர் பெருந்தேவனார்னா இரண்டாம் நந்திவர்மனால். அவர் என்ன பண்ணியிருக்காரு? மகாபாரதத்தை பாரத வெண்பான்ற பேரில் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகே. இசை குறித்த கல்வெட்டுகள் குடுமியான்மலை, திருமயம். இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. இசை குறித்த கல்வெட்டுகள் குடுமியான் மலையிலும் திருமயிலும். புகழ்பெற்ற இசைக்கவிஞரான ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். புகழ்பெற்ற இசைக்கவிஞரான ருத்ராச்சாரியார் யாரோட காலத்தில் வாழ்ந்தவர்? முதலாம் மகேந்திரவர்மன். அங்கே என்ன பார்த்தோம்? அங்கே பார்த்தோம்னா இப்போ பாராவின்னு பார்த்தோம். பாராவி யாரோட அவர் இருந்தார்? சிம்ம விஷ்ணுவோட அவர் இருந்தார். சரிங்களா? அதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தோம், தண்டின் யாரோட வேலை இருந்தார் சொல்லுங்கள்? இப்போ தானே பார்த்தோம். தண்டின் யாரோட வேலை இருந்தார்? கமான், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தண்டின் வந்து யாரோட அவையில் இருந்தார்? ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. இது நம்ம பல்லவாஸில் இருக்கிற கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஸ்மார்ட் நோட்ஸ். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன தான் அவங்க கூற்று காரணம் கேட்டாலும் நம்மளுக்கு இந்த கண்டென்ட்டெல்லாம் மைண்டில் இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக அடிக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களா? இந்த நம்ம சேனல், நம்ம Gurukrupa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.